வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
வானளவில் உயர்வடைந்த உணவுப் பொருட்களின் மாபியாக்களின் செயல்பாடு அம்பலப்படுத்திய எம்பி. முதலீடுகள் தொடர்பில் அரசியல் அழுத்தங்கள் இனிமேல் இடம்பெறாது, ஜனாதிபதி உறுதி. பார் அனுமதி குற்றச்சாட்டிற்கு வார இறுதியில் பதில், ரணில் தரப்பு அதிரடி அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களுக்கு இன்று நள்ளிரவு வரை காலக்கெடு. அரசியல் கைதிகள் விடுதலை குறித்து ஐநா வதிவிட பிரதிநிதி வழங்கிய வாக்குறுதி. வரி செலுத்த தவறிய மெண்டிஸ் நிறுவனத்திற்கு சீல். வீட்டில் இருந்த வயோதிப பெண் சுட்டு படுகொலை, அனுராதபுரத்தில் நடந்த பயங்கரம். புத்தளம் மார்க்கத்திலான ரயில் சேவையில் தாமதம்.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் சிலர் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். அத்தியாவசிய உணவுப் பொருள் மாபியாக்களை கட்டுப்படுத்துவதில் அரசாங்கம் தோல்வி அடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் உரையாற்றுகையில், குரங்குகள் தேங்காய்களை உண்பதால் தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என குறிப்பிடப்படுகிறது. அவ்வாறாயின் கடந்த ஆண்டு நாட்டில் குரங்குகள் வாழவில்லையா? தேங்காய்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளன. இதுவே உண்மை. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மாபியாக்களின் செயல்பாடு வானளவில் உயர்வடைந்துள்ளது. மாபியாக்களை கட்டுப்படுத்துவதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது. ஆட்சிக்கு வருவதற்காக தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்ட வாக்குறுதிகளை நினைவுபடுத்த வேண்டும். வட்வரியிலிருந்து சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைகளை நீக்குவதாகவும் வரிச்சலுகை பதினைந்து சதவீதமாக குறைப்பதாகவும் உணவுப் பொருட்களின் விலையை குறைப்பதாகவும் குறிப்பிட்டது. நாட்டு மக்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை வழங்கியுள்ளார்கள். ஆகவே வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். நாட்டில் கடந்த வாரம் நிலவிய மழையுடனான காலநிலையால் பெருமளவிலான விவசாய நிலங்கள் முழுமையாகவும் பகுதியளவிலும் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் நட்ட ஈடு வழங்குவதாக அரசாங்கம் குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. விவசாயிகள் எழுபதாயிரத்திற்கும் அதிகளவில் செலவழித்துள்ள நிலையில் நாற்பதாயிரம் ரூபாய் வழங்குவது எந்த அளவுக்கு நியாயமானது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் ஸ்திரத்தன்மையுடன் முதலீடு செய்வதற்கு உகந்த சூழல் உருவாகியுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கை முதலீட்டு சபையின் உயர்மட்ட அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். புதிய முதலீட்டு வாய்ப்புகளை வழங்குகையில் அரசியல் பக்கசார்பு அடிப்படையில் சந்தர்ப்பம் வழங்குதல் போன்ற எந்தவொரு அரசியல் அழுத்தங்களும் இனிமேல் இடம்பெறாது. நாட்டுக்கு உகந்த தூய்மையான முதலீடுகளை நாட்டிற்குள் கொண்டு வருவதற்கான முழு சுதந்திரத்தை இலங்கை முதலீட்டு சபைக்கு வழங்குவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அத்துடன் அரசியல் ஸ்திரத்தன்மையை போலவே நாட்டிற்குள் நிதி ஸ்திரத்தன்மையையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அது தொடர்பிலான பாரிய பொறுப்பு முதலீட்டு சபைக்கு உள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் முதலீட்டு சபையின் செயல்திறனை அதிகரிப்பதற்கான நிதி ஒதுக்கீட்டை எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் பெற்றுக் கொடுப்பதற்கும் புதிதாக ஐந்து முதலீட்டு வலயங்களை அடுத்த வருடத்தில் ஆரம்பிப்பது குறித்தும் கவனம் செலுத்தியிருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
கடந்த அரசாங்க காலத்தில் மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியமை தொடர்பில் எதிர்வரும் வார இறுதியில் நாட்டிற்கு விரிவான விளக்கத்தை முன்வைக்க உள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளது.
கடந்த தேர்தல் காலத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஒரு மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டமை தொடர்பில் அவைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பார்லிமன்றத்தில் விடுத்த அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையிலேயே இந்த விளக்கத்தை முன்வைக்கவுள்ளதாக பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். மதுபான உரிமம் வழங்கும் முறை குறித்து விரிவாக விளக்கவுள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளது. கடந்த அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்களின் பட்டியல் பிமல் ரத்நாயக்கவினால் அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது.
நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அனைத்து வேட்பாளர்களுக்கும் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவுடன் முடிவடைகின்றது.
இதுவரை சுமார் இருபது வீதமான அறிக்கைகள் மாத்திரமே மாவட்ட மட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக பெப்ரல் என்ற சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கையின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் அனைத்து வேட்பாளர்களும் தங்களது அறிக்கைகள் சரியான நேரத்தில் சமர்ப்பிக்கப்படுவதை உறுதி செய்யுமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறினால் தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின் கீழ் சட்ட ரீதியான விளைவுகள் ஏற்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அதேவேளை காலக்கெடுவை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்ட எட்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஒரு வேட்பாளர்களில் இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பேர் மாத்திரமே வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நீண்டகாலமாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் அரசியல் கைதிகள் பத்து பேரின் விடுதலை குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேசுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்ச் வாக்குறுதி அளித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்சுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் இடம்பெற்றது. ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்சின் அழைப்பின் பேரில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது நாட்டின் சமகால நிலைவரம், புதிய அரசின் செயல்பாடுகள், நாட்டை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு அரசு கொண்டிருக்கும் இயலுமை உள்ளிட்ட விடயங்கள் பற்றி வதிவிட பிரதிநிதி கஜேந்திரகுமார் எம்பியிடம் கேட்டறிந்தார். அதற்கு பதிலளித்த கஜேந்திரகுமார் எம்பி, இந்த புதிய அரசின் ஆட்சி காலத்தில் ஊழல் மோசடிகள் குறையும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாகவும் தெரிவித்தார். இருப்பினும் தற்போது இந்த அரசுக்கு நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் கிடைக்கப்பெற்றிருக்கும் நிலையில் ஏற்கனவே நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு முரணாக நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்காமல் தொடர்வதையோ அல்லது பொருளாதார சுமையை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதையோ நியாயப்படுத்த முடியாது. எனவே அடுத்து வரும் ஒரு வருட காலத்திற்குள் இந்த இரண்டு முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டிய நிர்பந்தம் அரசுக்கு இருக்கிறது எனவும் அவர் ஐநா வதிவிட பிரதிநிதியிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான யோசனை இன்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது.
இது தொடர்பிலான யோசனை இன்று வழங்கப்பட உள்ளதாக மின்சார சபை தலைவர் கலாநிதி திலக் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்தார். கடந்த அரசாங்கத்தின் போது மின் கட்டணத்தை வருடத்திற்கு நான்கு முறை திருத்தியமைக்க வேண்டும் என முன்மொழியப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மூன்று முறையும் இந்த ஆண்டு இரண்டு முறையும் மின் கட்டணம் திருத்தப்பட்டது. எவ்வாறாயினும் தற்போதைய அரசாங்கம் வருடத்திற்கு இரண்டு முறை மின் கட்டணத்தை திருத்த திட்டமிட்டுள்ளது. அதன்படி அடுத்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களுக்கான கட்டண திருத்தம் இன்றைய யோசனையில் முன்வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனம் நாங்குடி மற்றும் வெலிசரையில் அமைந்துள்ள உற்பத்தி நிலையத்திற்கும் சீல் வைக்கப்பட்டுள்ளது.
மெண்டிஸ் நிறுவனம் செலுத்த வேண்டிய மதுவரி மற்றும் அதற்கான மூன்று வீத கூடுதல் கட்டணம் உள்ளிட்ட ஐந்து புள்ளி ஏழு பில்லியன் ரூபாவை செலுத்த தவறியதன் காரணமாக மதுவரி கட்டளை சட்டத்தின் சட்ட விதிகளின்படி நேற்று முதல் அதன் மதுபான உற்பத்தி உரிமத்தை இடைநிறுத்துமாறு மதுவரி ஆணையாளர் நாயகம் உத்தரவிட்டுள்ளார். அந்த உத்தரவின்படி மதுவரி திணைக்களம் மற்றும் கம்பஹாவின் மதுவரி அத்தியட்சகர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் அந்நிறுவனத்திற்கு சீல் வைத்துள்ளனர். ஆறு மணி நேரத்திற்கு மேலான கண்காணிப்புக்கு பிறகே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வரி செலுத்த தவறிய மதுபான உற்பத்தி நிறுவனங்களின் உரிமத்தை கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி முதல் ரத்து செய்ய அரசு கொள்கை முடிவு எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேவையான வரிகள் செலுத்தப்பட்டால் இறக்குமதி செய்யப்படும் அரிசியின் இருப்பு நான்கு மணித்தியாலத்திற்குள் கொழும்பு துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்படும் என்று மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்கொடு தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள அவர், இந்த நடவடிக்கைகள் இறக்குமதி செயல்முறையை சீர் செய்வதையும் உள்ளூர் சந்தைக்கு அரிசி உரிய நேரத்தில் கிடைப்பதை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனவே இறக்குமதியாளர்கள் பொருந்தக்கூடிய கடமைகளை தீர்ப்பதன் மூலம் பொருட்களை விடுவிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். சுமார் எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் அருக்கொடு தெரிவித்துள்ளார். இதற்காக இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரம் அரிசி கொள்கலன்கள் நாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் பதவிய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியொன்றில் நேற்றிரவு பெண் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
மோட்டார் சைக்கிளில் வந்து அடையாளம் தெரியாத இருவர் வீட்டிலிருந்த பெண்ணை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பெண் பதவிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். போககவெவ பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி மூன்று வயதுடைய முதிர்ந்த பெண்ணே இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டிற்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமைக்கான காரணம் மற்றும் சந்தேக நபர்கள் தொடர்பில் இதுவரை எவ்வித தகவல்களும் வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதவிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
புத்தளம் மார்க்கத்திலான ரயில் சேவையில் இன்று காலை தாமதம் ஏற்பட்டுள்ளதாக ரயில் திணைக்களம் அறிவித்துள்ளது.
சிலாபத்திலிருந்து பாணந்துறை நோக்கி பயணித்த ரயில் சீதுவை ரயில் நிலையத்திற்கு அருகில் தொழில்நுட்ப கோளாறுக்கு உள்ளானது. இதன் காரணமாக குறித்த மார்க்கத்திலான ரயில் சேவையில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அலுவலக ரயில்களை சேவையில் ஈடுபடுத்துவதிலும் தாமதம் ஏற்படலாம் என்று தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பதுளையில் பதினான்கு வயதுடைய சிறுமியின் தலைமுடியை வெட்டி கொடூரமாக தாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் சிறிய தாய் கைது செய்யப்பட்டுள்ளதாக ட்ரிதிமாலிஜெத்த போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பதுளை ரிதிமாலியத்து பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணொருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சிறிய தாயின் கொடுமையால் காயமடைந்து பாடசாலை மாணவி மகியங்கனி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். சிறுமியின் தாய் சில வருடங்களுக்கு முன்னர் இறந்துவிட்டதாகவும் தந்தை வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த பெண்ணுடனும் சிறுமியுடனும் ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலதிக வகுப்பிற்கு சென்ற சிறுமி வீடு திரும்ப தாமதமானதால் ஆத்திரமடைந்த சிறிய தாய் சிறுமியின் கை கால்களை கொடூரமாக தாக்கி தலைமுடியை வெட்டியதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ் இருபாலை பகுதியில் சவர்க்காரத்தில் கால் வழுக்கியதில் சிறுவன் ஒருவர் கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளார்.
இருபாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த நான்கு வயதுடைய நிரோஷன் விமாத் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மேற்படி சிறுவன் அயல் வீட்டு சிறுவனுடன் விளையாடிவிட்டு வாளியை கொண்டு கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து கை கழுவியுள்ளார். இதன்போது சவர்க்காரம் கீழே விழுந்த நிலையில் சவர்க்காரத்தின் மீது கால் மிதிப்பட்டதில் வழுக்கி கிணற்றினுள் விழுந்துள்ளார். இந்த நிலையில் மேற்படி சிறுவன் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். இருப்பினும் சிறுவன் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.